ஓகே, எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த கேஸ்ல இவங்க ரெண்டு பேரு கார் ஓட்டிட்டு போனதா சொல்றாங்க. அவங்கள அவ்வளவு தூரம் விசாரிக்காம ஏன் ajithkumar விசாரிக்கிறதுக்கான காரணம்?
அதுவும் சஸ்பெக்ட். இன்னொன்னு நான் இந்த இடத்துல சொல்ல வந்தேன் என்னன்னா, அவங்க தம்பி நவனி நவீன் குமார் தம்பி நவீன்குமார் இங்க ஒண்ணு சொன்னாரு.
ம். நவீன்குமார்
என்ன சொன்னாருன்னா, போன் பண்ணி நடுவுல கூட கேட்டாங்க, நிஜமாவே நீங்க நகை அங்கதான் வச்சிருந்தீங்களான்னு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட கம்ப்ளைண்ட் வேலை முடிய போறது கிடையாது. ஸ்டேஷனுக்கு வரணும் தானே,
ஸ்டேஷனுக்கு ஆனா வரல.
அதை பத்தின டீடைல்ஸ் நமக்கு இங்க இல்ல ஆக்சுவலி.
ஓ,
ஏன்னா அவங்க ஸ்டேஷனுக்கு வரணும், ஸ்டேஷனுக்கு வந்து என்கொயரி அப்போ அவங்க வந்துட்டு ரெண்டு பார்ட்டியும் வச்சுமே என்கொயரி பண்ணணும். என்னப்பா நகை எடுத்தேன்னு சொல்றாங்க, என்னப்பா என்னம்மா நீங்க எடுக்கலன்னு அவங்க சொல்றாங்கன்னு கேட்கணுமா இல்லையா?
அவங்களையும் கூப்பிட்டு வச்சிருக்கணும்.
கூப்பிட்டு வச்சிருக்கணுமா இல்லையாங்க? கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்ணணும்ல இந்த இடத்துல. நீங்க ஏன் போன்ல கேக்குறீங்க? இல்ல முதல்ல இது ரெஜிஸ்டர்ட் கம்ப்ளைண்ட்னா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் லெட்டர் எங்க? இன்னை வரைக்கும் இது ஓரல் கம்ப்ளைண்ட்ன்ற ஒரு கொஸ்டின் தான் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டு இருக்கு. ஓரல் கம்ப்ளைண்ட்டுக்கு இப்படியா? சரி, அது ஓரல் கம்ப்ளைண்ட்டோ ரெஜிஸ்டர்ட் ரிட்டன் கம்ப்ளைண்ட்டோ என்னவா இருந்தாலும் இந்த மாதிரி கையாளுறதுக்கு யார் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பவர் கொடுத்தா?
ஓகே.
ஆமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இல்ல சஸ்பீஷியஸா இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த கட்ட நகர்வை நோக்கி மட்டும் தான் இருக்க போகுது. ஏன்னா இது வந்து பெரிய டர்ன் எடுத்த ஒரு கேஸ். இப்போ பல அரசியல் கட்சி அரசியல் ரீதியாகவும் கட்சிகள் ரீதியாகவும் காமன் பப்ளிக் ரீதியாகவும் கொந்தளிச்ச ஒரு விஷயமா தான் இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா மெஜிஸ்ட்ரேட் அந்த ஸ்பாட்டுக்கு என்கொயரி போகும்போதே அங்க இருக்க கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டு அந்த மக்கள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க இல்லையா அந்த இடத்துல. சோ ரெண்டு நாள் பேசிட்டு விட்டுற ஒரு விஷயமா இல்லாம பிரிவென்ஷன் இருக்கணும். இந்த விஷயம் எல்லாம் கண்டிப்பா நாளைக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கா, சி லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓகே.
அது எந்த அளவுக்கு பண்ணி எந்த அளவுக்கு பிரிவென்ஷனா எடுத்துட்டு போறோம்ன்றது ஒண்ணு இருக்கு. பிளஸ் இது நிறைய இடத்துல நடக்குது, ஊர் சைடோ இங்கேயோ அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ரெஸ்பெக்ட் ஆஃப் பிளேஸ். இது சிட்டிங்க நடக்காதுங்க அப்படி கிடையாது. ஏன் இதே நம்ம அண்ணாநகர் இதுல என்ன பண்ணோம், ஒரு விக்டிம் என்னாச்சு, ராஜி இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாங்க போக்சோ கேஸ்ல.
ம் கேஸ்ல ம்
சோ அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலயும் தவறு செய்யறவங்க. டிராபிக் போலீஸால ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு விஷயம் சிறுமிக்கு அதெல்லாம்.
எட்டி உதச்சு.
சோ அதனால அது சிட்டி ஊர் சைடு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எங்க இருந்தாலும் இழைக்கிற அநீதி வந்து அங்க நடந்துட்டு தான் இருக்கு. யாரா இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும்.